தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரஜினி போஸ்டரால் திமுகவுக்கு தலைவலி. ரஜினி போஸ்டரால் திமுகவுக்கு தலைவலி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரஜினிகாந்த் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர். 1996ஆம் ஆண்டிலிருந்து அரசியலுக்கு இப்போது வருகிறார், அப்போது வருகிறார் என்று கூறப்பட்டது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அவர் தனி கட்சி ஆரம்பிக்கப் போவார் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் தேர்தல் அறிவிப்பு வெளிவருவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தான் அரசியலுக்கு வரப்போவதில்லை, தன்னுடைய உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை என்று கூறி ஒதுங்கிவிட்டார். இவரை நம்பி பணம் போட்டவர்கள் ஏமாந்து போனார்கள். இந்த சூழ்நிலையில் சட்டசபை தேர்தலும் வர உள்ளது. விரைவில் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாளும் வர உள்ளது. இந்த சூழ்நிலையில் ரஜினி ரசிகர்கள் சென்னை முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். என்னவென்று சொன்னால், போயஸ் கார்டனின் இரண்டாவது புயலே என்ற தலைப்பில் ஜெயலலிதா, காமராஜர் உள்ளிட்ட புகைப்படங்களை போட்டு அந்த வரிசையில் ரஜினிகாந்தின் புகைப்படத்தையும் போட்டு மிகப்பெரிய அளவில் சென்னை முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். போயஸ் கார்டனின் இரண்டாவது புயலே என்று போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். இது திமுகவுக்கு தலைவலியை கொடுத்துள்ளது. ஏற்கனவே நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்து திமுகவுக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டுகிறார். இந்த சூழ்நிலையில் ரஜினிகாந்தும் அரசியலுக்கு இறங்குகிறாரோ என்று திமுக பயப்படுகிறது. ரஜினிகாந்த் தனி கட்சி ஆரம்பிப்பாரா அல்லது பாஜகவில் இணைந்து செயல்படுவாரா என்று திமுக யோசிக்கிறது. ரஜினிகாந்த் ரசிகர்கள் ஒட்டிய போஸ்டர் திமுகவுக்கு தலைவலியை கொடுத்துள்ளது.